இதற்கு முன்னர் மூசாவிடம் கேட்கப்பட்ட மாதிரி நீங்களும் உங்கள் தூதரிடம் கேட்க விரும்புகிறீர்களா? எவனொருவன் நம்பிக்கையை அவநம்பிக்கையாக மாற்றுகிறானோ அவன் நிச்சயமாக நேர்வழியிலிருந்து தவறிவிட்டான். ஒரு கேள்வி நம்ம கேட்குறோம்னா தெளிவுக்காக. அந்த தெளிவு எதுக்காக நமக்கு வேணும்? என்னுடைய நம்பிக்கையை அதிகரிச்சுக்கிறதுக்காக. என்ன நம்பிக்கை? நாளைய வாழ்க்கை நான் நல்லா வாழணும் இல்லையா? இன்றைக்கி இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு தெரியும் என்ன வச்சுருக்கீங்க, ஏது வச்சுருக்கீங்க, என்ன எப்படி சம்பாதிக்கிறீங்க, என்னெல்லாம் செஞ்சீங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் நாளைக்கு தெரியாது, யார் ஒருத்தருக்கும் தெரியாது. இப்போ நம்பிக்கை கொள்கிறீங்க, நல்லபடியாக இருக்கணும்னு நம்பிக்கை கொள்றீங்க. நீங்கள் எல்லெல்லாம் நாளைக்கு உதவும்னு நினச்சிங்களோ, உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ, இதெல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நாளைக்கு உதவும், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு உதவும், பத்து வருஷம் கூட உதவும், ஐம்பது வருஷம் கழிச்சு உதவும், அப்படி என்னெல்லாம் சொல்லி உங்களுக்கு நீங்கள் வச்சுருந்தீங்களோ அது உதவுமான்னு தெரியுமா? தெரியாது. இப்போ நம்பிக்கை கொள்கிறீங்க, அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காக தான். இப்போ எவன் ஒருவன் நம்பிக்கை அவநம்பிக்கையாக மாற்றுகிறானோ அவன் உங்களுடைய கேள்விகள் ஒவ்வொன்றும் சிந்தனை, கேள்வி கேள்வி சிந்தனை. உங்களுக்குள் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அதை வெளியே உறுதிப்படுத்திக்கிறதுக்காக கேட்கக்கூடிய கேள்வி. அந்த கேள்வி உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கணும். நம்பிக்கையை அவநம்பிக்கையாக மாற்றுகிறானோன்னா உங்களுக்கு என்ன தெரியும்? இல்லை இவர் என்ன சொல்ல போகிறாரு? இந்த கேள்விகள் உங்களுக்கு நம்பிக்கையை தராது, தேவையில்லாத கேள்விகளாக அது உங்கள் நம்பிக்கை அவநம்பிக்கையாக மாற்றிவிடும். நம்பிக்கை வர்றதற்காகத்தான் கேள்விகள் நமக்குள்ள. ஆனால் என்ன தெரியும்னு கேட்கறதுக்கான கேள்வி இருக்கு இல்லையா? இது உங்களுடைய நம்பிக்கையை போக்கி விடுங்கிறது தெரியல அவங்களுக்கு. தன்னுடைய நம்பிக்கையை அதை அழித்து விடுன்னு அவங்களுக்கு தெரியல. யார் ஒருவருக்கும் நம்ம அவரை சோதிக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். அது தன்னுடைய நம்பிக்கையை அதை அழித்து விடுங்கிறது அவங்களுக்கு புரியல. அப்போ எனக்கு ஒரு கேள்வி நியாயமானதாக, என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியதான ஒரு கேள்வி தான் எனக்குள். அவ்வாறு இல்லாமல் கேள்வி கேட்குறாங்க இல்லையா, அது அவருடைய நம்பிக்கையை அவநம்பிக்கையாக மாற்றிவிடும். இவர்கள் நேர்வழியிலிருந்து தவறிவிட்டவர்கள் சொல்கிறார். எந்த ஒரு நம்முடைய எண்ணமும் செயலும், எண்ணத்தின் அந்த செயல்பாடு தான் பேச்சும் இல்லையா, கேள்வியும். அது வந்து என்ன தேவைக்காக நம்ம அந்த கேள்வி அப்படின்றத விளங்கிக்காமல் இருந்தோம் அப்படின்னா, கேட்டு சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு போவோம், அதுவும் இல்லை. அதாவது உங்களுக்குள் ஒரு சிந்தனை ஏற்படுத்துது, ஒரு கேள்வி ஏற்படுத்துது, வாழ்க்கைக்கான ஒரு தேவையை ஏற்படுத்துது.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ அதிலிருந்து ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும், உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறது. அந்த கேள்வியை நீங்கள் மறுக்கும்போது தான் வேதம் கொடுக்க பின்னரே அன்றி அவர்கள் நிராகரிக்கவில்லை. இப்போ நிராகரிக்கிறவங்க பூரா வேதம் கொடுக்கப்பட்டவங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. வேதம் தெரியாதவங்க இல்லை. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்மளாம் நம்பிக்கை கொண்டவங்க, அவங்களாம் நிராகரிக்கிறவங்க, அப்படி கிடையாது. எதை கொண்டு நம்பிக்கை கொண்டவங்க ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிறாங்க, சத் உண்மை வழங்கிக்கிட்டதன் காரணமாக. உண்மை விளங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் நிராகரிக்க ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் சைத்தான்னு சொல்கிறீங்க இல்லையா, எல்லா கேடுகளுக்கும் அவன் தான் தலைவன். ஒவ்வொருத்தரும் ஒரு மொழி இல்லை, சைத்தானுங்கிறத உணர்றீங்க இல்லையா? சைத்தானுக்கு வேதம் தெரியுமா தெரியாதா? என்ன நினச்சிட்ருக்கீங்க? சைத்தானுக்கு வேதம் தெரியாதுன்னு நினச்சிட்ருக்கீங்க நினச்சிட்ருக்கீங்களா? அப்படி சைத்தானுக்கு வேதம் முழுசாக தெரியும். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தான் நிராகரிக்கிறார்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் நிராகரிப்பு. வேதத்தை பற்றியே தெரியாதவங்களுக்கு நிராகரிக்கிற பேச்சே கிடையாது. நீங்களாம் ந நம்பிக்கை கொண்டவங்க, மற்றவங்களை நிராகரிப்பவங்க, நீங்களாக ஒருத்தர் முடிவு கண்டு பண்ணுறீங்க, நீங்களாக முடிவு பண்ணிக்கிறீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. சத்தி வேத சைத்தானுக்கு சாத்தானுக்கு வேதம் தெரியும், அவன் நிராகரிக்கிறான். அப்போ யார் ஒருவர் நிராகரிக்கிறாரோ, சத்தியத்தை நிராகரிக்கிறாரோ, அவர்கள் வேதத்தை அறிந்தவர்கள் தான். ஆனால் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? இவங்க வேதம் படித்தவங்க, வேதக்காரங்க, நல்லவங்க, நம்பிக்கை கொண்டவங்க இல்லையா? இதுக்கு மேலே உதாரணம் தேவை இருக்கா? நீங்கள் நம்புறீங்க இல்லையா, நல்லவங்க இவங்கெல்லாம் சாமியார், ஆன்மீகவாதிங்க அப்படி நம்புறீங்க இல்லையா? சைத்தான்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாது, வேதம் தெரியாது அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அப்படித்தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளை அப்படி நினச்சிட்டு இருக்கோம். ஒரு அடையாளம் வச்சுருந்தா, ஆன்மீக அடையாளம் வச்சுருந்தா அவங்க வந்து நல்லவங்க இல்லையா? அப்படித்தானே? சைத்தானுக்கு வேதம் தெரியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது எப்படி நீங்கள் அப்போது எல்லாருக்கும் கை சைத்தானுக்கு வேதம் தெரிஞ்சிருக்கு, நான் எப்படி இப்போ புரிஞ்சுக்கிறது இல்லையா? அப்போ ஒவ்வொரு முறையும் புதிதாக நீங்கள் பாருங்கள் அதை. அதே மனிதன்தான், அதே புத்தகம்தான், இப்பொழுது உங்களுக்கு என்ன அறிவிக்கிறது என்று பாருங்கள். உங்களுடைய உணர்வை ஒவ்வொரு நாளும் நம்ம வளர்ச்சி அடைகிறோம்னா உணர்வில் கவனிக்கக்கூடிய தன்மை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். பிணம் கவனிக்காது. நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்கன்னா கவனிக்கிறவங்களா இருக்கணும். நடந்து முடிந்த வாழ்க்கையை உங்களுக்கு தெரிந்து கொண்டதை மட்டுமே நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் நீங்கள் நாம் இறந்தவர்கள் என்று இறைவன் கூறுகின்றான். அவர்கள் உயிரோடு இருப்பவர்கள் அல்ல, இறந்தவர்கள் என்று கூறுகின்றான். ஒவ்வொரு முறையும் நாம் புதிதாக, கணவன் மனைவியை பார்க்கும் பொழுது புதிதாக, மனைவி கணவனை பார்க்கும்போது புதிதாக, உங்கள் பிள்ளைகளை பார்க்கும் பொழுது, உங்கள் பெற்றோர்களை பார்க்கும் பொழுது, உங்கள் உறவுகளை பார்க்கும் பொழுது புதிதாக, இப்போ எப்படி இருக்கிறாங்க பாரு. ஒரு டாக்டர் உட்காந்துருக்கார், பேஷண்ட் வர்றாரு. ஓ இவரா வரும், இவர் சுகர் பேஷண்ட் ஆச்சு. அப்படி இல்லை, அப்படி பார்க்கக்கூடாது. நீ அவரை நோயாளியாக ஆக்கிட்டீங்க. உங்கள் மனசில் அவர் நோயாளி தான். அப்புறம் நீ எந்த மனசோட பார்க்குறீங்களோ அவர் அப்படி தான் இருப்பார். ஒருபோதும் அவர் குணமடைய மாட்டார். ஒவ்வொரு முறையும் புதிதாக பாருங்கள். இப்போ என்ன பிரச்சனை அவங்களுக்குன்னு பாருங்க, என்ன எதுக்காக வந்திருக்காங்கன்னு கேளு. புதுசாக பாருங்கள். புதுசாக ஒருத்தவங்க வரும்போது எப்படி பார்ப்பீங்களோ அப்படி பார்க்கணும். இது மருத்துவருக்கு மட்டுமல்ல, ஒரு உதாரணத்திற்காக. ஒவ்வொரு முறையும் நான் பார்த்த அதே வயல்தான் இல்லை, இன்று புதிது, இன்று புதிது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் புதிதாக பாருங்கள். வேதம் உங்களை புதுப்பிக்கின்றது. இதுவே புத்தகம் என்று கூறுகின்றான். உங்களை புதிய அகமாக புதிதாக பாருங்கள் ஒவ்வொன்றையும். நான் இருபது வருஷமாக பார்த்த மனைவி தான் இல்லை, இன்று புதியவர், இன்று உங்களுடைய கணவன் புதியவர், இன்று உங்களுடைய பிள்ளை புதியது, இன்று உங்கள் பெற்றோர்கள் புதியவர்கள். அந்த புத்தகத்தை நீங்கள் புதிதாக பாருங்கள். என்ன விளக்கம் தர இருக்கின்றான். இப்பொழுதுதான் நீங்கள் இறைவனை நம்பிக்கை கொள்கிறீர்கள். ஆல்ரெடி பார்த்ததுன்னா இறைவனை ஆல்ரெடி பார்த்ததுன்னு நினச்சிட்டு அவன்கிட்ட புதுசாக எதுவுமே கிடையாது, பழைய மாவே அரைச்சிக்கிட்டே இருக்க நினச்சிட்டு. இறைவனை நாம் அறிந்தவர்கள் இல்லை. ஒவ்வொரு நாளும் அவன் புதியவன், புதிதாக எனக்கு செய்தி தந்து கொண்டே இருக்கின்றான் என்பதை இன்று உணருங்கள். ஒவ்வொன்றையும் புதிதாக பாருங்கள். ஏன்னா எனக்கு அதே தாங்க, இது சரியாகாதுங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை அப்படி அனுப்பிங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் புதிதாக பாருங்கள் ஆர்வத்தோடு. அதனால் ஒவ்வொரு நாளும் புதிதாக கொண்டு வருகின்றான். நீங்கள் பார்த்த அதே சூரியன் அல்ல, சூரியனுக்கு இத்தனை கோடி வருஷம் ஆயிடுச்சு, அதெல்லாம் இல்லை, இன்னைக்கு புதுசாக படைக்கப்பட்டது. அறிந்தது போன்று நீங்கள் கூறுகின்றீர்கள் ஒவ்வொன்றையும். இன்னும் நீங்கள் அறியாததையும் அறிந்தது போன்றே கூறுகின்றீர்கள். இறந்தவர்களாக ஆக்குகின்றீர்கள் மனிதனை. புதுசாக இருந்தால் புது சட்டை போட்டால் உங்களுக்கு பிடிக்குதா இல்லையா? சமைச்சு தட்டில் போட்டால் பிடிக்குதா இல்லையா? அந்த நேற்று வச்சு இந்த ஃப்ரிட்ஜில் இருந்து எடுன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்குது? எந்த ஒன்றும் புதிதாக உங்களுக்கு. எங்கே நம்ம நோயாளியாக ஆகிறோன்னா, தவறானதுக்கு போகிறோன்னா, இது ஆல்ரெடி எனக்கு தெரியும்னு எண்ணத்துக்கு வரும்போது நீங்கள் யாரு ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் உங்களை சடங்குகள் செய்பவர்களாக இதையே செஞ்சுட்டு இருங்கப்பா, என்னை இறந்தவர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். நாம் சடங்கு செய்யும் பொழுது ஒவ்வொரு நாளும் புதியது. அந்த எண்ணத்துக்கு வாருங்கள். அது இப்படி நீங்கள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு சோதனை கொண்டு வர்றான், உங்களுக்கு நிலையை உயர்த்துவதற்காக கொண்டு வர்றான். அப்போ நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறாங்க உங்களுக்கு? கடவுள் கஷ்டத்தை கொடுத்துக்காருப்பா அப்படின்னு சொல்லி தருவார். நோயும் வறுமையும் உங்களை துன்பப்படுத்துவதற்காக அல்ல, உங்களை நிலைகளை உயர்த்துவதற்காக.
பெருமையுடன் இருக்கின்றீர்கள். எங்கள் பணிந்து வருவதற்காக கொண்டு வருகின்றார். பணியுங்கள், கற்பீர்கள். கஷ்டம் வரும்போது புதுசாக பேசுகிறீங்க இல்லையா? அதே வீட்டுக்காரர் தானே அது, அதே அப்பா தானே அது, இவ்வளோ பேசுகிறாரு, இவ்வளோ பணிவாக பேசுகிறாருன்னு நீங்கள் பார்க்கல? நீங்களே அப்படி மாறி பேசுகிறத பார்க்கலையா? ஒரு கஷ்டம் வரும்போது அந்த மனுஷன் எப்படி பேசுகிறான், எல்லா விஷயம் இருக்கும்போது எப்படி பேசுகிறான்னு பார்க்கலையா? நீங்கள் புதுசாக பேசுகிறான்னு இன்றைக்கி இவ்வளோ நாள் எங்கே போச்சு அப்படின்னு நீங்களும் பழசு கொண்டு போகிறீங்க அவங்களையும். இப்போ தான் புரிய வந்திருக்கு. ஒரு கஷ்டம் வந்து இப்போயும் அன்னைக்கு நீ எப்படி சொன்ன உனக்கு இதுக்கு வேணும், அதை மறந்துட்டு இன்றைக்கி புதுசாக படைச்சிருக்கான். அதை இல்லாமல் நீங்கள் அன்னைக்கு நீ சொன்ன இல்லை, அதுக்கு தான் உனக்கு இதுக்கு வந்திருக்கு, கர்ம விடை வந்திருக்கு அப்படின்னு அவனை திருப்பி பின்னாடி கொண்டு போகிற. நீ முன்னாடி வந்து வந்துடக்கூடாது. வேதம் நம்மை புதுப்பிக்கின்றது. அதனால் இதுதான் இறைவன் அறிவிக்கின்றான், இதுவே புத்தகம். வேறு எதுவுமே புத்தகம் கிடையாது. உங்களை புதுசாக ஆக்காதவங்கள எந்த ஒன்றும் எந்த ஒன்றும் உங்களுடைய அறிவை கொண்டு பார்க்கின்றீர்கள். ஞானம் என்பது புதிதாக நீங்கள் பார்ப்பதாகும். உங்கள் இறைவனை எதிர்பார்த்தவர்களாக பார்க்கின்றீர்கள். என் இறைவன் எனக்கு இப்பொழுது எனக்கு அறிவிப்பான் என்று பார்க்கின்றீர்கள். இதுதான் ஞானம். ஒவ்வொரு முறையும் எவன் ஒருவன் நம்பிக்கையை அவநம்பிக்கையாக மாற்றுகின்றான். நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் புதியது எனக்கு தருகிறது. அதுதான் நம்பிக்கை. காலைல வந்து உட்காடுறீங்க உங்கள் பிஸ்னஸில் வரும்போது இன்றைக்கி நல்லபடியாக நடக்கணும், இதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தக்கூடிய ஒவ்வொருத்தரும் இவர் எப்பயும் வந்து வாங்குற வாடிக்கையாளர் தான்ப்பா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு சோதனை தான். அந்த வாடிக்கையாளர் மனசில் மாற்றம் வரும். அவரை ஒவ்வொரு முறையும் புதுசாக பாருங்கள். புதுசாக வர்றாங்க நம்ம கடைக்கு. புதுசாக வரவங்களுக்கு வரைய மரியாதை கொடுப்பீங்களே புது கஸ்டமர்னா. இவர் தெரியும் இவர் எங்கே போயிட்டு வர்றாரு, நம்மகிட்ட தான் வருவார், கழுதை கட்டாக குடிச்சவர் அப்படின்னு நினச்சிப்பீங்க. இல்லை, ஒவ்வொருவரும் புதிதாக பாருங்கள். இப்பொழுதுதான் நீங்கள் இறைவனை நம்பிக்கை கொள்கிறீர்கள். இல்லை என்றால் இல்லை. இல்லை என்றால் உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் மாற்றிக்கொள்கிறீர்கள் அர்த்தம். நம்பிக்கையை எவன் ஒருவன் அவநம்பிக்கையாக மாற்றுகின்றானோ நிச்சயமாக நேர் வழியில் இருந்து தவறிவிட்டான். ஆனால் அவன் சொல்லும்போது நான் தான் நேர்வழின்னு சொல்லுவான். நேர்வழின்னு சொல்லும்போது இது நேர்வழிதானான்னு நீங்கள் சிந்திங்க. ஒவ்வொரு முறையும் புதிதாக என்ன சொல்கிறாங்க, சொல்கிறது சரிதானான்னு சிந்திங்க. நீங்கள் சொன்னது தான் சார், நீங்கள் அன்றைக்கி என்ன சொன்னீங்கன்னான்னு சொல்லும்போது புதுசாக கேட்குற மாதிரி கேளுங்க. நம்ம சொன்னதானே சொல்ல போகிறாருன்னு கேட்காதீங்க. என்ன சொல்கிறாரு, இப்போ அவர் சொல்கிறது சரிதானான்னு கேளு.
அவர் சோதிக்கிறதில்ல இல்லை, நீங்கள் கேட்கக்கூடிய உங்களை வந்து அடையக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் சரிதானா நல்லது தானாங்கிற அந்த எண்ணத்தோடு எப்பயுமே பாருங்க. வேதம் அதைத்தான் அறிவிக்கின்றது. நமக்குள்ள பிரச்சனையெல்லாம் எனக்கு இருக்கக்கூடிய உங்கள் மேலுள்ள முன்முடிவு தான். உங்களை பற்றி நான் ஒரு திட்டம், ஒரு ஒரு தீர்ப்பு வச்சிருக்கேன், அதுதான் எனக்குரிய கேடு. நான் உங்களை புதிதாக பார்க்க வேண்டும். உங்கள் ஒவ்வொருவரையும் நான் புதிதாக பார்க்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொன்றையும் புதிதாக பார்க்க வேண்டும். வேதம் இதைத்தான் செய்கிறது. புத்தகம் இதுவே புத்தகம் உங்களை புதிய அகமாக மாற்றுகிறது. அகம்னா நீங்க, உங்களுக்குள் அது தூய்மையாக இருக்கும் பொழுதுதான் நீங்கள் வெளியே உங்களுடைய தூய்மை. இவர்கள் நேர்வழியிலிருந்து தவறிவிட்டார்கள், ஆனால் பேசும்போது நேர்வழி என்று பேசிக்கொண்டிருப்பார்கள். நீங்கள் அதன் காரணமாகவே இது நேர்வழின்னு நினச்சிருப்பீங்க. ஏன்னா அவர் நேர்வழின்னு சொன்னார்ல, அப்படி அவர் சொன்னது நேர்வழி தானா, சொல்லிக் கொண்டிருப்பது நேர்வழி தானா, வழிகாட்டுகிறது தானா, என் மனதை அது ஒரு என் என்னை பற்றி என்னை எனக்கு அறிவிக்கின்றதா அப்படிங்கிற அந்த கேள்வி எப்பயுமே இருக்கட்டும். எந்த ஒரு செய்தியிலும் நீங்கள் இருக்கணும். நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் அதில் எப்படி இருக்கேன் அப்படின்னு பாருங்க. இப்போ யார் மீதும் குற்றம் இல்லை. தவறான ஒருத்தரை பற்றி ஒரு குற்றம் சொல்கிறாங்க, அந்த தப்பு நான் செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ அவங்க மேலே உங்களுக்கு ஒரு குறை இல்லை. அவருக்கு குறை இருந்துச்சுன்னா அதை அவர் பார்த்துக்கிட்டோம். உங்கள் குறையை நான் பார்ப்பதால் எனக்கு எந்த நன்மையும் இல்லை, உங்களுக்கும் எந்த நன்மையும் இல்லை. என் குறையை நீங்கள் பார்ப்பதால் உங்களுக்கு எந்த எந்த நன்மையும் இல்லை, எனக்கும் எந்த நன்மையும் இல்லை. நான் என் குறையை பார்க்க வேண்டும், நீங்கள் உங்கள் குறையை பார்க்க வேண்டும். இப்பொழுது வேதம் வழிகாட்டினால் நீங்கள் நான் திருந்த வேண்டும் என்ற எண்ணம் வரும். தெரிஞ்சதுக்கப்புறம் மறக்கவும் செய்யலாம் நீ, அதுக்குரிய பலன் உண்டு ஒவ்வொருவருக்கும். அதனால எடுத்து சொல்லுங்கள். வேதம் எடுத்து சொல்கிறது, கண்காணிப்பதில்லை. நீ இப்படித்தான் செய்யணுங்கிறது தான் சடங்கு. இப்படி செஞ்சால் நீங்கள் சொர்க்கம் போயிடுவ சடங்கு. இப்படி செய் இப்படி இப்படி செய்யாட்டி நீ நரகம் போயிடுவ சடங்கு. நீங்கள் உணருங்கள், ஒவ்வொரு முறையும் அதை உணருங்கள். எனக்கு சுகம் வேண்டும், கேடு வேண்டாம். அந்த சுகத்தையும் அந்த கேடையும் நீங்கள் அறிந்து வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள் ஒவ்வொரு முறையும் புதிதாக, இல்லை என்றால் உங்களுடைய நம்பிக்கையை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள். உங்கள் நம்பிக்கையை எவனொருவன் நம்பிக்கையை அவநம்பிக்கையாக மாற்றுகின்றான், நீங்களே அழித்துக் கொள்வீர்கள். யாரொருவரும் தேவையில்லை. ஆனாலும் அப்பொழுதும் நீங்கள் பிறரையே குறை கொள்வீர்கள். இவங்க தான் வந்து இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருப்போம். யார் ஒருவரும் தேவையில்லை, அவருடைய பாரமே பெரியது. வெயிட்டை தூக்கிட்டா நடக்கணும் இல்லையா? நீங்கள் நின்றுடுவீங்க. அது வெயிட்டை தூக்கி நின்றுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை அது அந்த பாரமே போதும் உங்களை அழுத்துவதற்கு, உங்களை உங்களை அழிப்பதற்கு உங்களுடைய பாரமே போதும்.